தங்கம் நட சாமி, தங்கப்புள்ள நட. பாருங்க, இவன் இந்த பார்வோ வைரஸ் வந்தான் இல்லைங்களா, அந்த ஹரி விஷ்ணு ரெண்டு குட்டி, அவன் ஹரி இவன் விஷ்ணு. அதாவது மாலை கோயிலுக்கு வேண்டியிருந்தேன். எங்கள் ஊரில் பொள்ளாச்சியில் வந்து இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது மண், வாயில்லாத ஜீவன்களுக்கெல்லாம் வந்து அங்கே வேண்டிக்கிட்டு ஒரு வாரம் வாங்கி வச்சு தேங்காய் பழம் உடைப்பாங்க. இந்த உசுரை காப்பாற்று வேறு ஆடு குட்டி வாங்கி நான் நேர்ந்து விடுறேன்னு வேண்டிக்குவாங்க. அது மாதிரி இவன் பார்வோ வைரஸ் வந்து கஷ்டப்பட்டப்போ இவனுக்காகவும் இன்னொரு குட்டிக்காகவும் நான் பேர் வச்சேன். அது கிருஷ்ணர் அப்படிங்கிறனால கூட இருந்த குட்டிக்கு வந்து ஹரின்னு இவனுக்கு விஷ்ணுன்னு பேர் வச்சு, ஹரி விஷ்ணுன்னு பேர் வச்சு இந்த ரெண்டு குட்டியை காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவர் காப்பாற்றி கொடுத்துட்டாரு. திடீர்னு என்னன்னே தெரியலங்க, இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாக இந்த ஒரு சைடு கால் மட்டும் அவனுக்கு சரியாக ஊனவே முடியல. நான் டாக்டர்கிட்ட பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். வீடியோ தான் நான் உங்களுக்கே தெரியுமே, நான் அந்த இடம் பார்க்குறதுனால எந்த வீடியோவும் நான் போடலை. மண்ணெல்லாம் சாப்பிடக்கூடாது ஹரி விஷ்ணு, விஷ்ணு குட்டி மண் சாப்பிடக்கூடாது தங்கம். அதனால் வீடியோ போடலைங்க. இப்போ வந்து இன்றைக்கி தான் அவன் அதை படுத்து நீந்திக்கிட்டே இருந்தான். எனக்கு அது போடுறக்கே கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி போய் வேற ஒரு இடத்துல போய் காலெல்லாம் நல்லா நீவி பண்ணிட்டு வந்தோம். அது இப்போ நீவிட்டு வந்ததுக்கப்புறம்தான் அவன் கொஞ்சம் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கான். எப்படியும் இன்னும் ஒரு மாதத்துல கால் பாருங்கள், இப்போவே லைட்டாக ஊன்றான் பார்த்தீங்களா. ஒரு மாதத்துல கால் ஊனிடுவான்னு சொன்னாங்க. நான் நடக்க நல்லா நடக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகிடும். இது இந்த அளவுக்காவது கால் ஊன்றானுங்களே. அது அவங்க கொஞ்சம் வெயிலில் விட சொன்னாங்க. ஏன்னா வெயில் தாங்கலைங்கும் போது அவன் காலை மாற்றி வச்சு நிற்கிறக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. அதனால் ஐயோ வெயிலில் படுத்துக்கிட்டானே தங்கப்பிள்ளை எந்திரி வா போகலாம் வா முடிய விஷ்ணு வா, விஷ்ணு குட்டி வா, வாடி விஷ்ணு, விஷ்ணு குட்டி வாங்க அத்தை, விஷ்ணு குட்டி வாங்க வாங்க விஷ்ணு. பாருங்க, இப்போ வந்து நிறையா வாயில்லாத ஜீவன்களை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு நியூஸ் வருது. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. எல்லாருமே நல்ல தாய் வயிற்றுல பிறந்தவங்க தான், எல்லாருமே நல்லவங்க தான். உங்களுக்கும் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. வாடி தங்கம். இப்போ வந்து யாருமே கெட்டவங்க கிடையாது. இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்கள் எல்லாமே நல்லவங்க தான். ஒரு ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இப்படி ஆயிடுறீங்க. தயவு செஞ்சு இந்த வாயில்லா ஜீவனை பாருங்கள். அது இந்த ஒரு மாதமும் ஊசி போட்டு பார்வோ வைரஸ்லேருந்து மீட்டு இப்போ ஊட்டி ஊசி போட்டு இந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். ஒரு நிமிஷங்க வா முடியா. ஐயோ வேண்டாம், சுடுது, ரொம்ப சூடுடா சாமி, வா எந்திரி போல. ரெடி பண்ணியிருக்குதுங்க. பாருங்கள், நாங்கள் இந்த குட்டியை ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஆண்டவா பாருங்கள், இந்த கடவுளை பாருங்கள். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு.
பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. நல்லதாக செஞ்சால் நம்மளுக்கு நல்லது நடக்கும். இந்த கடவுள் படைத்த ஜீவன்கள் தான் இவங்க. இவங்களை துன்புறுத்தவோ கஷ்டப்படுத்தவோ நமக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. நான் எல்லாரையும் கெட்டவங்கன்னு சொல்ல மாட்டேன். எல்லாருமே இந்த உலகத்தில் வந்து நல்லவங்க தான், யாருமே கெட்டவங்க கிடையாது. ஆனால் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு தான் தெரியலை. நமக்கு இருக்கிற வலி வேதனை தான் இந்த குழந்தைங்களுக்கு இருக்குது. ஒரு நாள் ஒரு நாள் நீங்கள் வந்து சாப்பிடாம இருந்து பாருங்கள். அதாவது சாப்பிடக்கூடாது அப்படின்னு இருக்காதீங்க. ஒரு நாள் வந்து நம்ம விரதம் இருக்கிறோம், இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்குள்ளே இருந்து பாருங்கள், ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம சாப்பிட்ணும், பசிக்கும், ரொம்ப பசிக்கும், சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தோணும். அதே மாதிரி தான் இந்த வாயில்லா ஜீவன்கள் தெருவில் பொறுக்கி சாப்பிட்ருக்கிற இந்த குழந்தைங்கள போய் நீங்கள் யார்கிட்டேயோ சொல்லி பிடிச்சிட்டு போக சொல்கிறீங்க. அவங்க முகம் தெரியாதவங்க பிடிச்சிட்டு போகும்போது ஐயோ நமக்கு தெரிஞ்சவங்க வருவாங்க, நமக்கு சாப்பாடு போடுவாங்க, பசி ஆற்றுவாங்க, அவங்க இல்லாமல் நம்மளை புதுசாக யாரோ பிடிச்சிட்டு வந்திருக்காங்க, இனிமேல் நம்மளுக்கு சாப்பாடே கிடைக்காதா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வரும்போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு பசிக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். தயவு செஞ்சு இந்த பாவத்தை செய்யாதீங்க. நீங்கள் நல்லது பண்ணாலும் சரி, கெட்டது பண்ணாலும் சரி, கடவுள்னு ஒருத்தர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காருங்கிற பயம் மட்டும் உங்களுக்கு இருக்கட்டும். நீங்கள் எல்லாருமே உண்மையிலேயே நீங்கள் நல்லவங்க தான். அதை நல்லதுக்காக பயன்படுத்துங்க. இந்த அப்பாவி ஜீவன்களுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. கடவுள் எல்லாரையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கார், எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. நீங்கள் நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். தயவு செஞ்சு இந்த அப்பாவி ஜீவன்களுக்கு நல்லது செய்யுங்க. சாப்பாடு போடுறவங்களையெல்லாம் நீங்கள் கூப்பிட்டு போய் பாருங்கன்னு சொல்கிறீங்க. சாப்பாடு போடுறவங்கெல்லாம் ஒரு குட்டி ரெண்டு குட்டி வச்சு பார்க்கறது இல்லைங்க. ஏகப்பட்ட குழந்தைங்கள வச்சுருக்காங்க. நாங்களே எங்கள் வீட்டில் நிறைய குழந்தைங்கள வச்சுருக்குறோம். அதனால் தயவு செஞ்சு அவங்களையும் வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களுக்கு தெரியாது இந்த உலகத்தில் என்ன நடக்குது அப்படின்னு. உங்கள் குழந்தைய யாராவது அடித்தா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது, ஆத்திரம் வருது, நீங்கள் எப்படியெல்லாம் வந்து அந்த குழந்தைய நினச்சி வருத்தப்படுறீங்க. அதனால் நீங்கள் பெற்ற குழந்தைக்கு வந்து வாய் இருக்குது, அந்த குழந்த வந்து என்னை அடிச்சிட்டாங்க, எனக்கு வலிக்குதுன்னு சொல்லும். அதே மாதிரி இந்த குழந்தைங்க வந்து கடவுளால் படைக்கப்பட்ட குழந்தைங்க. இவங்களுக்கும் அந்த வலி வேதனை இருக்கும், இவங்களால பேச முடியாது. அதனால் அந்த கடவுள் வந்து இவங்களுக்காக பேசுவார். நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற அவர் எல்லாத்தையும் கணக்கில் வச்சுக்குவார். இவங்களுக்கு ஒன்று அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து இவங்களுக்கு துணையாக இருப்பார். ஏன்னா இவங்களால பேச முடியாது. அதனால் வந்து இவங்களுக்கு பதிலாக அந்த கடவுள் பேசுவார் உங்ககிட்ட.
நீங்கள் நல்லதை செஞ்சுட்டு போய் உங்கள் குழந்தைக்கோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கோ உடம்பு முடியலை அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடவுள் யோசித்து பார்ப்பார், நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு. நீங்கள் நல்லது பண்ணியிருந்தால் உடனே உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி அந்த நோயிலேருந்து உங்கள் குழந்தைங்களையும் பெரியவங்களையும் உங்கள் மனைவியாகட்டும் உங்கள் கணவராகட்டும் உங்கள் பேரன் பேத்தி உங்கள் குழந்தைங்க யாரானாலும் அவர் உடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காப்பாற்றுவார். ஆனால் நீங்கள் கெடுதல் பண்ணியிருக்கீங்க, ஒரு அப்பாவி ஜீவனுக்கு இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்கீங்கன்னு அவர் யோசித்து பார்க்கும்போது அந்த கண் முன்னாடி வந்தது அப்படின்னா உங்கள் குழந்தைங்களானாலும் சரி, பெரியவங்களானாலும் சரி, உங்கள் மனைவி உங்கள் கணவர் யாரானாலும் சரி, அந்த சூழ்நிலையில் கைவிட்டுருவார், காப்பாற்ற முடியாமல் போயிடும். இவங்க எப்படி துடிச்சாங்களோ அப்புறம் அது மாதிரி உங்களையும் துடிக்க வைப்பாருங்கிறத மட்டும் தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் யாருமே கெட்டவங்க கிடையாது. இந்த பிஞ்சு குழந்தையோடைய முகத்தை பாருங்கள், இந்த மாதிரி தான் எல்லா குழந்தைங்களும் இருக்கிறாங்க. நாங்கள் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரர் கிடையாது. இவங்கள பார்த்தே ஆகணுங்கிற சட்டம் யாரும் எங்களுக்கு போட கிடையாது. எந்த ஒரு கவர்மெண்ட்டும் எங்களுக்கு அதை பார்த்தாகணும்னு சட்டம் போட கிடையாது. எங்களுக்குள்ளே இருக்கிற மனசாட்சி, எங்களுக்குள்ளே இருக்கிற மனிதாபிமானம், நாங்கள் கடவுள் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை, அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கை, எங்கள் குழந்தைங்களுக்கு நல்லது நடக்கணும், எங்களை நம்பி இருக்க பெரியவங்களுக்கு நல்லது நடக்கணும், எங்களுக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ந எண்ணத்தில் தான் இந்த குழந்தைங்களுக்கு நாங்கள் நல்லது செய்கிறோம். பாருங்கள், தயவு செஞ்சு இந்த குழந்தை இப்போ நடக்க முடியாமல் ஒரு மாதமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. நான் அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். நான் முதலையா ஹெல்ப் கேட்பேன், இப்போ அதையும் நான் தவிர்த்துட்டு தான் வரேன். மற்றவங்களுக்காக ஹெல்ப் கேட்பேனே தவிர எனக்கு அதுவும் கேட்கல. எங்களுடைய இந்த நம்பிக்கையை உடச்சிடாதீங்க. இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு கடவுள் வாழ்கிறதுக்கு கொடுத்த வாய்ப்பை நீங்கள் தடுத்தீங்க அப்படின்னா அது நீங்கள் கடவுளுக்கே செய்கிற, கடவுளுக்கு எதிராக செய்கிற ஒரு செயலாக தான் இருக்கும். தயவு செஞ்சு இதை செய்யாதீங்க ப்ளீஸ். முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள், முடியலைன்னா விட்டுடுங்க. ஆனால் இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு கெடுதல் பண்ணுனா உண்மையிலேயே இந்த கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கணும். நன்றி, வணக்கம்.